நீங்க நொட்டினா நாங்களும் நொட்டுவோம், நீங்க சுட்டா நாங்களும் சுடுவோம். இப்ப காவாலி அரசியலுக்கு நிக்கிறேன் நான். நீ வந்து காவாலித்தனமா வெட்டுவியா, கொத்துவியா, சுடுவியா, தூசணத்துல கத்துவியா. ஆனா நாங்க திருப்பி அதே மொழியில சொன்னா நீங்க வைத்தியர். ஓ.
அந்த மரியாதை செலுத்தும் எலெக்ஷன்.
அது பிரச்சனை இல்லை. ஓ. நீங்க என்னதான் குத்தி கூட நாங்க எல்லாம் இப்ப நாங்கள் மாலையை போட்டு நிற்குவோம், நீங்க வந்து அடிப்பீங்க, நொட்டுவீங்க. நீங்க நொட்டினா நாங்களும் நொட்டுவோம், நீங்க சுட்டா நாங்களும் சுடுவோம். இவ்வளவு நாங்களும் மனுஷர் தான். நீங்க பட்ட தூசணத்துல கோல் பண்ணி கத்துவீங்க, நல்ல வெறியில கத்துவீங்க, நாங்க அதை கேட்டு பேசாம இருக்கணும். ஏன்னா நாங்க வைத்தியர்கள் மூடிட்டு இருக்கணும். அப்படியா? அடே, நீங்க உங்களோட கட்சிக்காரெல்லாம் காய்ச்செல்லாம் ரெக்கார்ட் பண்ணி போட்டுருங்கடா கிலோ கணக்குல. ஆ? நான் அதையெல்லாம் காய்ச்சி நானா அப்படி தூசணம் நான் காய்ச்சி நானா இல்லையே, நான் கேட்டு கொண்டு வந்து அப்படியே போட்டிருக்கேன். அப்புறம் என்ன பொது வழியில இதுல நீங்களே ஒருத்தன் கை வைத்து தூசணம் கொட்டாதான் ஏன் வாய்ப்பு? நாங்க தான் வருவோம்னு யோசிக்காத. ஏன் வாய்ப்பு உனக்கு ஏன் இந்த வாய்ப்பு? நாங்க தான் வருவேன்னு யோசிக்காத. அது என்ன வாய்ப்பு? வாய்ப்பு கொடுக்கறதுக்கு நான் என்ன அரசாங்கம் மாட்டேன், நான் தான் வருவேன்னு யோசிக்காது.